இருதயத்தில் இருக்க சுத்த ரத்தம் எடுத்துகிட்டு போகிற ரத்த குழாய், ஓகேங்களா? அந்த கொரோனரி ஆர்டரியில் ஏற்படுறதுனால ஹார்ட் அட்டாக் நிறைய பேருக்கு வருது. அடைப்பு ஏற்படாமல் இருக்க வைக்க வைத்திய முறைகள் இருக்கா, உணவு முறைகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குங்க. இந்த அசிடிட்டி வருது, கேஸ்ட்ரைட்டிஸ் வருது, நெஞ்சு கொளுத்துறது வருது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனைன்னு ஆல்ரெடி சொன்ன மாதிரி 11 மணிக்கு எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறை எடுத்தால் போதுமானது. ஒரு ஆரோக்கியமான ஒரு சாப்பாடு செய்யறது அப்படின்னா எப்படி செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு ஒரு நாளைக்கு 4 டீஸ்பூன் எண்ணெய் கணக்கு வச்சுக்கோங்க. பட் இருந்தாலும் சில குழந்தைங்க ஜங்க் ஃபுட் வேணும்னு அடம் பிடிக்கும். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த பூண்டு பால் கொடுக்குற ஹேபிட் நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கள், ஓகேங்களா?
பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
யோகம் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். நான் doctor Deepa Lalan, BHMS homeopathic physician. இன்றைக்கி நம்ம என்ன டாப்பிக்கை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ரத்த நாளங்கள் இருக்குது பார்த்தீங்களா, ரத்த குழாய்கள், பிளட் வெசல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அடைப்பு ஏற்படுது பார்த்தீங்களா. அதை என்ன சொல்லுவாங்க மெடிக்கல் டெர்மினாலஜியில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அத்திரோஸ்க்ளீரோட்டிக் பிளேக் அப்படிம்பாங்க, அத்திரோஸ்க்ளீரோசிஸ் அப்படிம்பாங்க. இந்த அடைவு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்ன ஃபாலோ பண்ணும்? இப்போ வந்து பாருங்கள், நிறைய பேருக்கு இந்த அடைவு அப்படின்றது ஏற்படுது. முக்கியமாக இந்த அடைவு வந்து பார்த்திங்கன்னா கொரோனரி ஆர்டரியில் ஏற்படுது. கொரோனரி ஆர்டரி அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருதயத்தில் இருக்க சுத்த ரத்தம் எடுத்துகிட்டு போகிற ரத்த குழாய், ஓகேங்களா? அந்த கொரோனரி ஆர்டரியில் ஏற்படுறதுனால ஹார்ட் அட்டாக் நிறைய பேருக்கு வருது, ஓகேங்களா? இதுக்கு என்ன பண்ணலாம்? கொரோனரி ஆர்டரியில் மட்டும் இல்லைங்க, உடம்புல எங்கெங்கெல்லாம் ரத்த குழாயில் அடைப்பு ஏற்படுதோ அந்த ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உணவியல் மாற்றங்கள் இருக்கா? ரத்த குழாய்களை அடைப்பு ஏற்படாமல் பாதுகாக்க முடியுமா? அடைப்பு ஏற்படாமல் இருக்க வைக்க வைத்திய முறைகள் இருக்கா, உணவு முறைகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குங்க. என்ன கேட்டால் இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரி ஆல்ரெடி வந்து அடைவு இருக்குது, அந்த அடைவை கிளியர் பண்ணுறதுக்கு வைத்திய முறைகள் இருக்கா? இருக்குது. சரி, ஆல்ரெடி அடைவு இருக்குது, இது வந்து வைத்திய முறைகளோட கூட உணவு முறை என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் இருக்குங்க. அது என்னென்னா கொள்ளு, ஹார்ஸ் கிராம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கொள்ளை பற்றி சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் நம்ம வீட்டில் பெரியவங்க சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது இளைச்சவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளு அப்படிம்பாங்க. ரொம்ப புசு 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 புசுன்னு ஊழ சதை நிறைய இருக்கா, கொள்ளு ரெகுலராக குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஊழ சதை குறையும். ஊழ சதை மட்டும்தான் குறையுமா? கொழுப்பும் குறையும். கொழுப்பு உடம்புல இருக்கிறது மட்டும்தான் குறையுமா? ரத்த குழாய்களில் படிஞ்சிருக்க கொழுப்பும் குறையும். புரியுதுங்களா? ஸோ இந்த ரத்த நாளங்களில் ரத்த குழாயில் கொழுப்பு இருக்குது அப்படின்னா அதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் என்னென்னா கொள்ளு. இந்த கொள்ளை எப்படிங்க எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொள்ளு வந்து பாருங்கள், ஜென்ரலாகவே அதனோட தன்மை வந்து உஷ்ணம், சூடு. அப்போ அந்த கொள்ளை எப்படி எடுக்கலாம்? நீங்கள் என்ன பண்ணுங்கள், டெய்லி எடுக்கணும் அப்படின்னா நைட்டான ஒரு 2 டீஸ்பூன் கொள்ளை தண்ணியில் ஊற வச்சுடுங்க.
ஊற வச்சு மறுநாள் காலையில் வெறும் வயிற்றுல எடுக்கணுன்றதில்ல. வெறும் வயிற்றுல எடுக்கும்போது நிறைய பேருக்கு கேஸ்ட்ரைட்டிஸ் வந்துடும், வயிறு அல்சர் வரும், நெஞ்சு கரிச்சல் வரும். ஆல்ரெடி எனக்கு இதெல்லாமே இருக்குதுங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எரியிற விளக்குல என்ன மாதிரி ஆகிடும். ஸோ வெறும் வயிற்றுல எடுக்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், மறுநாள் காலையில் டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 11 மணிக்கா இல்லைன்னா சாயங்காலம் ஒரு 3 மணிக்கா ஒரு சூப் மாதிரி வச்சு குடிக்கலாம். அது என்ன பண்ணலான்னா, இந்த கொள்ளை நல்லா வேக வச்சு உங்களுக்கு பெருசாக வந்து டிஸ்டர்பன்ஸ்லாம் இல்லைங்க அப்படின்னா, டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் கூட 11 மணி 3 மணி குடிக்கும்போது அது ஒரு பெரிய ஹார்ம் பண்ணாது. இந்த கொள்ளை நல்லா வேக வச்சு அதை ஒரு ஓட்டு ஓட்டிடணும் மிக்சியில் ஓட்டி அந்த இதை எடுத்துக்க வேண்டாம், எசன்ஸை மட்டும் எடுத்துகிட்டு அந்த கொள்ளை வந்து நம்ம பருப்பில் போட்டுக்கிறது ரசத்தில் போட்டுக்கிறது வேண்டாம். அந்த பருப்போடு 2 டீஸ்பூன் தானே போடுறீங்க, அதை நல்லா அரைச்சி இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து சீரகம் பெருங்காயம் வந்து சிலர் போடுறாங்க சிலர் போடுறதில்ல, சீரகம் மிளகுத்தூள் போட்டு நீங்கள் சூப் வைக்கணும். சூப் வச்சுட்டு இறக்கி வச்சுட்டு அந்த சூப்பில் அதில் கண்டிப்பாக எலுமிச்சம் பழம் பிழிய மறக்காதீங்க. என்ன வந்து உங்களுக்கு உடம்பு கூலிங் உடம்பாக இருந்தாலும் கொள்ளு வந்து நிறைய சூடு பண்ணும். அதனால் இறக்கி வச்சு எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிடுங்க. நிறைய பிழியணுன்றதில்ல, ஒரு எலுமிச்சம்பழத்தை 4ஆக கட் பண்ணிவிடுங்க. அதில் ஒரு பகுதி அந்த சூப்பில் பிழிஞ்சிடுங்க. பிழிஞ்சிட்டு வேணும்னா உங்களுக்கு கொஞ்சம் கார்ன் போட்டுட்டு நீங்கள் சாப்பிடலாம். இப்படி சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னாங்க, அந்த ரத்த குழாயில் கொழுப்பு படிகிற மாதிரி இருக்குது, ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் ஜாஸ்தி இருக்குது, கண்டிப்பாக ரத்த குழாயில் கொழுப்பு படியும், படியாமல் போயிடும். ஆல்ரெடி கொழுப்பு படிவும் நிறைய இருக்குங்க, அப்படியே லைட்டாக அப்படியே வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக குறைஞ்சி ரத்த குழாய்கள் வந்து சுத்தம் ஆகிடும், கொழுப்புன்றது இல்லாமே போயிடும். அது நம்ம வந்து ஆர்ட்ரியோகிராஃபி எடுத்து பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியும், ரத்த குழாயில் கொழுப்பு படிவும் இல்லை, அடைவு இல்லை, அத்திரோஸ்க்ளரோசிஸ் இல்லை அப்படின்றது வந்துடும். ஓகேங்களா? இந்த பரிசோதனை மூலியமாக அது வரும். ஆல்ரெடி வந்து ஹார்ட்டுக்கு போகிற பிளட் வெசல்ஸில் அடைவு இருக்குங்க, என்ன பண்ணுறது, இதை ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கும் மேலே நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, ஹோமியோபதியில் மெடிக்கேஷன்ஸ் இருக்குது, சூப்பரான மெடிக்கேஷன்ஸ் இருக்குது. அந்த மெடிக்கேஷன்ஸோட கூட இந்த டயட் ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பரான ரிசல்ட் வரும். ஓகேங்களா? சரிங்க, இந்த கொள்ளு நீங்கள் சொல்லிட்டீங்க, வேறு ஏதாவது இருக்கா, இதை விட இன்னும் ரொம்ப சிம்பிளாக வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குங்க இன்னொன்று. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆப்பிள் சிடர் வினிகர் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் வந்து நம்ம எடுத்துக்கணும். அது எப்படி எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது காலையில் வெறும் வயிற்றுல எடுக்கிறது பெஸ்ட்டு. முடியாத பட்சத்தில் உங்களுக்கு இந்த அசிடிட்டி வருது, கேஸ்ட்ரைட்டிஸ் வருது, நெஞ்சு கொளுத்துறது வருது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு ஆல்ரெடி சொன்ன மாதிரி 11 மணிக்கு எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறை எடுத்தால் போதுமானது, இல்லைன்னா 3 மணிக்கு கூட எடுத்துக்கோங்க. நல்ல சூடாக ஒரு கிளாஸ், சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு நல்லா சூடாகும் போது அதை இறக்கி அதில் வந்து பாருங்கள், ஒரு டீஸ்பூன் ஆப்பிள் சிடர் வினிகர் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதில் ஒரு கால் எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழத்தை 4ஆக கட் பண்ணிவிடுங்க. ஒரு பகுதி அதில் பிழிஞ்சு விட்டுட்டு, உங்களுக்கு டயபெட்டிக் இல்லை அப்படின்னா ஒரு டீஸ்பூன் தேன் போட்டு, நல்ல பெரிய டீஸ்பூன் தேன் போட்டு சூடாக குடிங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது அட் the same time வந்து பார்த்திங்கன்னா ரத்த நாளங்களில், ரத்த குழாய்களில் இருக்க கொழுப்பு கிடைக்கிறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இது ஒரு சூப்பரான ட்ரிங்க்ஸ். ஸோ 2 ட்ரிங்க்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டில் ரொம்ப எண்ணெய் போடுறது, எண்ணெய் நிறைய ஊற்றி சமைக்கிறது. ஒரு சிலர் நான் பார்த்துருப்பேங்க, ஒரு ரசம் வைப்பாங்க, ரசத்துக்கு மேலே இவ்வளோ எண்ணெய் மிதக்கும்.
அது ஒரு சிலர்ன்றா இப்போ எங்கள் ஸ்டாஃப்ஸே நான் வந்து சொல்லுவேன், ஏதோ ஒன்று வேணும் அம்மா இது செய்யி அப்படின்னா ஒரு பாப்கார்ன் போடணும்னா இவ்வளோ எண்ணெய் ஊற்றி பாப்கார்ன் போடுவாங்க. ஏதோ ஒரு கேரட் பொரியல், ஒரு ரெண்டே ரெண்டு கேரட்டு கொடுத்து ஒரு பொரியல் பண்ண சொல்லுவேன். அந்த கேரட்டு மேலே அப்படியே எண்ணெய் சொக்கும் அப்படி பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய எண்ணெய் ஊற்றி சமைப்பீங்களா? எண்ணெய் அவாய்ட் பண்ணிவிடுங்க. பொதுவாகவே வந்து பாருங்கள், ஒரு ஆரோக்கியமான ஒரு சாப்பாடு செய்யறது அப்படின்னா எப்படி செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு ஒரு நாளைக்கு 4 டீஸ்பூன் எண்ணெய் கணக்கு வச்சுக்கோங்க. எண்ணெய் கணக்கு வச்சு செய்யுங்க. இதில் நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், மேடம் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறது? கடலை எண்ணெயா, நல்லெண்ணெயா, ஆலிவ் ஆயிலா, தேங்காய் எண்ணெயா? எந்த எண்ணெய்னாலும் யூஸ் பண்ணுங்கள். பாம் ஆயில் கூட யூஸ் பண்ணுங்கள், தப்பு இல்லை. ஆனால் ஒரு நாளைக்கு 4 டீஸ்பூன் போதுமானது. நாங்கள் நெய்யும் சேர்த்துப்போங்க. அந்த நெய் நீங்கள் சேர்த்துக்குவீங்க அப்படின்னா 1 டீஸ்பூன் நெய், 3 டீஸ்பூன் எண்ணெய், அப்படி ஒருத்தவங்களுக்கு கணக்கு வச்சு ஒரு நாள் ஃபுல்லும் ஒருத்தவங்களுக்கு 4 டீஸ்பூன் அப்படி கணக்கு வச்சு நீங்கள் சமைங்க. ஓகேங்களா? இதோட கூட குழந்தைங்களுக்கு வந்து இந்த நிறைய ஸ்நாக்ஸு, ஜங்க் ஃபுட்ஸ்லாம் சாப்பிட்றாங்க மேடம், அவங்களுக்கு வந்து ஏதாவது காம்ப்ளிகேஷன் வருமா? குழந்தைங்களுக்குலாம் பெருசாக எந்த காம்ப்ளிகேஷனும் வராதுங்க, don't worry. But இருந்தாலும் நீங்கள் வந்து எண்ணெயை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் விருப்பப்படுறீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுங்கள், நைட் ஆனால் பால், சின்ன பிள்ளைங்கள்லாம் பால் குடிக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு பொதுவாக வந்துங்க 30 வயசுக்குள்ளே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே தேவையில்லை, நீங்கள் எல்லாமே கொடுக்கலாம். உங்கள் பிள்ளைங்க ஓவராக ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதுங்களா, அப்போ வேணால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வச்சுக்கோங்க. அது என்ன அப்படின்னா, நைட்டு பால் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, ஒரு கிளாஸ் பால் குடிக்கிற ஹேபிட் நீங்கள் வைங்க. அந்த ஒரு கிளாஸ் பாலில் என்ன பண்ணுங்கள், ஒரு 3 பல்லு பூண்டு நசுக்கி போட்டுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ஒரு 4 மிளகு கொட்டை, எந்த அளவுக்கு மிளகுத்தூள் வரும் அதை போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி அதில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டி போட்டு அந்த பால் குடிக்கிற ஹேபிட்டை குழந்தைங்களுக்கு வைங்க. அப்போ நீங்கள் என்ன ஜங்க் ஃபுட்ஸ் கொடுத்தாலும் அது வந்து பெரிய காம்ப்ளிகேஷனை க்ரியேட் பண்ணாது, இது ஓவர் ரைட் ஆகிட்டு போயிடும். ஓகேங்களா? நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு பெருசாக பாதிப்பு வராமல் குழந்தைங்களை காப்பாற்றிக்க முடியும். ஸோ முதல்ல கேட்டால் பெருசாக ஜங்க் ஃபுட்ஸுன்றதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. பட் இருந்தாலும் சில குழந்தைங்க ஜங்க் ஃபுட் வேணும்னு அடம் பிடிக்கும். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த பூண்டு பால் கொடுக்குற ஹேபிட் நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இத்தனை விஷயம் செஞ்சீங்க அப்படின்னா இந்த அத்திரோஸ்க்ளரோசிஸ் ரத்த நாளங்களில் கொழுப்பு படியாமல் பாதுகாத்துக்க முடியுங்க. அதுக்கும் மேலே நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இருக்கவே இருக்குது ஹோமியோபதியில் தீர்வு அப்படின்றது. ஹோமியோபதி டாக்டர்ஸை பார்த்து இதுக்கு நீங்கள் தீர்வு 100% உங்களுக்கு கிடைக்கும், கவலைப்படாதீங்க. ஹோமியோபதியோடு கூட டயட்டும் ஃபாலோ பண்ணும்போது சாலிடாக 100% தீர்வு அப்படின்றது கிடைக்கும். உங்களோட டிசார்டர்னோட சேஞ்சஸை பொறுத்து, அதே மாதிரி ஸ்டேஜை பொறுத்து. ஓகேங்களா? ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.